அந்த எப்படின்னு தெரியல, அதெல்லாம் கொஞ்சம் கேட்டுக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஏன்னா செல்போன்லேயே இவ்வளோ விஷயத்த வச்சிருக்காரு அவரு.
ஆமா.
இல்ல எல்லாம் குருநாதர்
அதான் பாருங்க, இத்தினூண்டுக்குள்ள இவ்வளவு வச்சிருக்காரு விஷயம்.
சிவா சிவா.
அது மூர்த்தி சிறுசு கீர்த்தி பெருசுங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமா விருத்தாச்சலத்தை சேர்ந்த சிவனடியார்.
பழமலைநாதர்.
அது அந்த பழமலைநாதர் விருத்தகிரீஸ்வரர் இங்கே இருக்காரு.
ம். இறைவா.
நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சுற்றி வரக்கூடிய சிவலிங்கத்துல முதல் சிவலிங்கமா அவர் தான் இருப்பாரு.
ஆமா ஆமாங்க. சுற்றி வரக்குள்ள ஆமாங்க ஐயா, அவர் தான் இருக்கிறார்.
அதனால பழமலைநாதர் இங்க வர சொல்லியிருப்பார் போல இருக்கு, அதனால வந்திருக்காங்க.
இறைவா ஐயா குருநாதர் ஐயாங்க ஐயா, நம்ம சைவ சித்தாந்த குலகுரு ஆகலாம்.
அதனால அவரு அன்னைக்கே நான் பார்த்துட்டேன்.
அதான் அவங்க அவ்வளோ இதுங்காங்க ஐயா.
அவர் அருமையா பேசிட்டு இருந்தோம் அன்னைக்கு அலுவலகத்துல உட்காந்து செயல் அலுவலர் கூட பேசிட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா. அற்புதம் அற்புதம் அற்புதம்.
அதனால உங்களுடைய பணி சிறப்பாகவும் சிறக்கிறது எல்லா இடத்துலையும் போய் நல்லா பண்ணுங்க, நிறைய பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி.
இது வந்து மிகப்பெரிய பணி, தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
இந்த திருவாசகம் அதாவது வழக்கொழிந்து போய்கிட்டு இருக்கு எல்லாமே.
கண்டிப்பா கண்டிப்பா.
திருமறைகள் எல்லாமே திருமுறை திருமறை ரெண்டுமே போயிட்டு இருக்கு.
ரெண்டுமே ஆமாங்க.
நம்ம விழிப்புணர்வுங்கிறது கொஞ்சம் கூட இல்லை.
கொஞ்சம் கூட இல்லை.
நீங்க இப்ப பண்றதை விட மார்கழி மாசத்துல விடிய காத்தால எல்லாத்தையும் எழுப்பி விடுற மாதிரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, திருப்பணி வச்சு இது மாதிரி பண்ணா இன்னும் சிறப்பா இருக்கும்.
அது தனி கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கிராமங்கள்ல அந்த காலத்துல பாத்தீங்கன்னா என்னை அஞ்சு மணிக்கு எங்க தாத்தா ரெண்டு கொட்டு கொட்டி த மூஞ்சி பரம் தேய்ச்சிட்டு போடா அப்படின்னு துரத்தி விடுவாரு. வேட்டியை துண்டை கட்டி விட்டு ஒரு நாலே பேர் தான் ஹார்மோனியம் பட்டி வச்சுட்டு அப்படியே சுத்தி வருவாங்க ஊருக்குள்ள, பஜனை பண்ணுவாங்க.
இறைவா இறைவா திருமணம். ஆமாம்,
அது மாதிரி இன்னும் வருங்காலங்கள்ல நிறைய இப்பதான் கொஞ்சம் நம்ம சமயத்தை பற்றியும் நம்ம சமயத்துல என்ன இருக்குங்கிறதே தெரியாம இருக்காங்க எல்லாருமே.
கண்டிப்பா. ஆமாங்க, இருக்குங்கிறது தெரியும். ஆமாங்க ஆமாங்க.
நம்மகிட்ட இல்லாதது எதுன்னு தெரியல, எங்கேயோ இருக்குன்னு நினைச்சு போயிட்டு இருக்காங்க.
தெரியல. ஆமா, ஆனா பக்கத்துலயே இருக்கு, கையில இருக்கு, கைக்குள்ள எடுத்து பாருங்க.
ஆனா இருக்கிறது நம்ம கைக்குள்ள வச்சிருக்கிறத எடுத்து பாக்குறதுக்கு தெரியல நமக்கு. நம்ம கையிலேயே இருக்கு, நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு.
அது கண்டிப்பா.
ஆலயம் இல்லாத ஊர் உண்டா நம்ம தமிழகத்துல?
இல்ல
எங்கேயாவது ஒரு சின்ன ஆலயம் இல்லாத ஊர் எங்கேயாவது காட்டுங்க.
எங்கேயும் எங்கேயுமே இல்லை.
சொல்லிட்டாங்க, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்.
குடியிருக்க வேண்டாம். ஆமா
அப்பேற்பட்ட புண்ணிய பூமி தான் தமிழகம்.
கண்டிப்பா.
தென்னாடுடைய சிவனையை தான் போற்றி, வடநாடுடைய சிவனை போற்றி இல்லை.
ஆமா கண்டிப்பா. இல்லைங்கய்யா,
வடநாடு இறைவா, தென்னாட்டுக்கு
அதனால
தென்னாடுடைய சிவனையை போற்றி.
எங்க பார்த்தா நம்ம சொல்றது என்ன, தென்னாடுடைய சிவனை போற்றி தான்.
தென்னாட்டுக்கு சிவன், மற்ற நாட்டவருக்கு இறைவன் அவரு.
வடநாட்டுக்கு போனாலும் தென்னாடுடைய ஜீவனே தான்.
அவர் எந்நாட்டவருக்கும் தான் இறைவன்.
ஆமா
நீங்க ஜெருசலேம் போனாலும் இறைவன் நம்ம இறைவன் தான்.
ஆமா கண்டிப்பா.
எங்க போனாலும் எந்நாட்டுக்கும் இறைவன் தான். அதனால கைலாசநாதர், கைலாசங்கிறது எல்லாத்துக்கும் மேல இருந்து டாப் ஆங்கிள் இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு மேல இருந்து.
ஆமாங்க.
அப்ப நம்ம இன்ன பாடப்பட்டதை அருமையா இறைவன் செவிசாய்த்து கேட்டிருப்பாரு. அதன் மூலம் நம்முடைய திருப்பணிகள் விரைந்து நடந்து நம்ம ஆலய கும்பாபிஷேகத்துக்கு நான் எல்லாத்துக்கும் அழைப்பு விடுக்கிறேன்.
கண்டிப்பா
அவசியம் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு உங்களால் பணியை எல்லாரும் செய்யுங்க.
கட்டாயமாங்க ஐயா, கட்டாயமா.
கண்டிப்பா அவசியங்க. கண்டிப்பா
நம்ம வந்து அப்பர் சுவாமிகளோட வாரிசு மாதிரி நினைச்சுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கோயில்ல வந்து ஒரு புள்ள பிடிங்க போட்டாலும் அப்பரோட புள்ள தான் நம்ம.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
உண்மைதானே?
கண்டிப்பாங்க ஐயா,
அவர் செய்ததை நம்ம தொடர்ந்தா அவரோட பிள்ளைகள் தான் நம்ம, அப்பர் சாமியோட பிள்ளை.
கண்டிப்பா. அவ்வளவுதான், அவ்வளவுதான் ஐயா. ஆமா,
அப்படி வாய்ப்பு கிடைச்சா நன்றி சொல்ல.
வாங்க, உழவார பணி தாராளமா அதெல்லாம் செய்யணும்.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுங்க.
நீங்க அந்த இதுல ஒரு புத்தகம் ஒன்று ஐயா கொடுத்தாரு திருவாசகம், அதுல பார்த்தேன் பின்பக்கம் ஒவ்வொரு கிழமையில என்னென்ன பண்றோங்கிறதெல்லாம் ஒரு டீட்டெயில்ஸ் இருந்தது.
கண்டிப்பா. இறைவன். கண்டிப்பா கண்டிப்பா
அது சிறப்பா இருந்தது. நம்முடைய குழந்தைகளுக்கு இதை வருங்காலத்துல இதை எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்க்கணும்.
கொண்டு போய் சேர்க்கணும். ஆமாங்க ஐயா.
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு நபர் பத்து பேர் கொண்டு போய் சேர்த்தா போதும்.
அது அவ்வளவுதான்.
நம்முடைய சமுதாயம் எந்த காலத்திலையும் யாராலையும் அழிக்க முடியாது.
சிறப்பா இருக்கும். ஒண்ணும் பண்ண முடியாது.
நம்முடைய இறைவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆக வந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் ஸ்ரீ எம்பெருமான் ஈசனாருடைய பரிபூரணமான ஆசி உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று வாழ்த்தி இறைவனுக்கு ஒரு தீபாராதனை பண்ணி எல்லாத்துக்கும் விபூதி கொடுத்து எங்களால் ஆன முடிஞ்ச ஒரு சின்ன பையில ஒரு பிரசாதம், சுவாமி பிரசாதம், விபூதி குங்குமம், அதெல்லாம் உலகத்துல பெரிய பிரசாதம் அதுதான்.
ஆமா ஆமா, உண்மைதான்.
இறைவா, கண்டிப்பாங்க ஐயா. அதை விட அதை விட வேற செல்வமே இல்லை.
அதனால அதை கொடுக்குறோம் நாங்க. பெற்றுக்கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பொக்கிஷம் என்ன இருக்கு? அதே பெரிய பொக்கிஷம்.
மகிழ்ச்சி.
பேசுறீங்களா?